நுவரெலியா பொருளாதார மையம் வெளியிடும் காய்கறிகள் மொத்த விலை பட்டியல் இன்றைக்கி நவம்பர் மாதம் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்க்கலாம். இன்றைக்கி என்னென்ன காய்கறி என்னென்ன விலை வந்திருக்கு அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோவாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கோவா நூற்றி இருபது ரூபாயா வந்திருக்கு ஒரு கிலோ. கேரட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி நாற்பது ரூபாயில இருக்குது. லீக்ஸ் நூற்றி இருபது ரூபாயில இருக்குது. ராபு கிலோ எழுபது ரூபாயில இருக்குது. பீட்ரூட் நூற்றி அறுபது ரூபாயில இருக்குது. அதே நேரத்தில் கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா இருநூறுவாயில இருக்குது. உருளைக்கிழங்கு இருநூற்றி முப்பது ரூபாயா இருக்குது ஒரு கிலோ. உருளைக்கிழங்கு இருநூற்றி தொண்ணூறுவாயில இருக்குது. அதுலேயே சிவப்பு உருளைக்கிழங்கு நூக்கல் நூற்றி ஐம்பது ரூபாயா இருக்குது. குடைமிளகாய் கிலோ அறுநூறுவாயில இருக்குது. அதே குடைமிளகாய் எட்நூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. மஞ்சள் பார்த்தீங்கன்னா அதுவும் எட்நூற்றி ஐம்பது ரூபாயில இருக்கிறத பார்க்க முடியுது. பாஸ்லி எந்த விலை மாற்றம் இல்லாமல் அறுநூற்றி ஐம்பது ரூபாயிலையும், சைனீஸ் கோவா கிலோ இருநூறுவாயில இருக்குது. சிவப்பு கோவா இருநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. அதே சல்தரி பார்த்தீங்கன்னா அதுவும் இருநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. கொத்தமல்லி கிலோ முந்நூறுரூவா. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. சலாது ஒரு கிலோ இருநூறுவா. சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஐநூறுரூவாயும், புதினா பார்த்தீங்கன்னா கிலோ அறநூறுவாயில இருக்குது. பாஸ்லி இருநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. ரூபா பார்த்தீங்கன்னா நூறுரூவா. ரோஸ்மெரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறுவாயில இருக்குது. ப்ரொக்கோலி கிலோ நானூறுரூவா. கோலி ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. சிவப்பு ராபு எந்த விலை மாற்றம் இல்லாமல் ஒம்பது ரூபாயில இருக்குது. பச்சை முந்நூறுரூவாய். பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ முந்நூறுவாயில இருக்கிறத பார்க்கலாம். பச்சை சுக்குனி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூறுரூவாயும், மஞ்சள் சுக்குனி பார்த்தீங்கன்னா கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபாயிலுமே. நீட்ட ராபு ஒரு கிலோ நூறுரூவா போய்கிட்டு இருக்குது. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா முந்நூறுவாயும், கறிமிளகாய் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபாய் இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நாளோட காய்கறி மொத்த விலை பட்டியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சார். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.